ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா தமிழில் கடித இலக்கியம். அதில் மு. வரதராசனாரின் கடிதம். இந்த கடிதம் யாருக்கு எழுதுகிறாருன்னா அவரோட தம்பிக்கு எழுதுகிறாரு. அவரோட தம்பி பார்த்திங்கன்னா ஆக்க வேலை முறை பற்றி எழுத சொல்லி கேட்டிருப்பார். அதுக்காக ஒரு கடிதம் எழுதியிருப்பார். மு. வரதராசனார் அவரோட தங்கைக்கு கடிதம் எழுதியிருப்பார். அந்த கடிதம் நமக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. தம்பிக்கு எழுதிய கடிதம் மட்டும்தான் இருக்குது. அதை பார்ப்போம். அன்புள்ள எழில், ஆக்க வேலை முறைகள் இன்ன என்ன என்று வகுத்து அனுப்புமாறு எழுதியிருக்கிறாய். எழுதுவேன். அதற்குள் ஒன்று சொல்ல விரும்புகின்றேன். தமிழரிலேயே தனித்தனியே இவர் இப்படி உயர்ந்தார் என்று சொல்வது பழமை. தமிழர்கள் கூடி கூடி இன்னது செய்து உயர்ந்தார்கள் என்று சொல்லும் நற்சொல்லே இனி வேண்டும். சேர்ந்து செயல் செய்து உயரும் வல்லமை தமிழருக்கு உண்டு என்பதை நீ உலகுக்கு உணர்த்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. தனியொருவரின் உயர்வுக்கு இனத்துக்கு என்ன நன்மை செய்யும்? தமிழ் சமுதாயம் உயர வேண்டுமா? தனி ஒருவன் அதோ ஒரு தொழிற்சாலையை திறமையாக நடத்துகின்றான் என்று சொல்லும் நிலை போதாது. தமிழர் பலர் கூடி நடத்தும் தொழிற்சாலை அதோ திறமையாக நடத்தப்படுகிறது என்று புகழ்நிலை வர வேண்டும், வளர வேண்டும். அன்றுதான் தமிழ் சமுதாயம் உயர வழி பிறக்கும். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி ஆள் வந்து பார்த்திங்கன்னா உயர்ந்தால் நல்லா இருக்காது. தமிழ் சமுதாயமே ஒன்று கூடி வேலை செஞ்சு உயர்ந்தால் தான் அது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இன்றுள்ள தமிழகத்தில் தனி மரங்களான தமிழர் உயர்வதையே காண்கின்றோம். தோப்பாக கூடி உயர்வதை காண்கின்றோமா? இல்லையே. இது பெருங்குறை. ஒற்றுமை இல்லாமையே இதற்கு காரணம் என்று உணர்கிறாயா? தமிழர் 4 பேர் சேர்ந்து ஒரு மனமாய் ஒன்றை நடத்த முடியாது. நடத்தினாலும் அது நெடுங்காலம் நீடிக்காது என்ற பழிச்சொல் உன் செவிக்கு எட்டியிருக்குமே. பிரிக்கும் ஆற்றல் உண்டு, பிணைக்கும் ஆற்றல் இல்லை என்பதற்கு இதைவிட சான்று வேண்டுமா? ஃபஸ்ட் சொன்ன மாதிரி தான் எல்லாம் கூடி ஒன்று சேர்ந்து ஒரு தொழில் நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாரு. தமிழை தனியாக மட்டும் உயரக்கூடாது, எல்லோரும் சேர்ந்து வந்து உயரணும் அப்படின்னு சொல்கிறாரு. இனி ஆக்க வேலை முறைகள் எவை என எனக்கு தெரிந்தவற்றை எழுதுகின்றேன். தமிழ் ஒன்றே தமிழரை பிணைத்து ஒற்றுமைப்படுத்த வல்லது. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் தவிர தமிழுக்கு எதிர்காலம் இல்லை என நம்பு. ஆட்சி மொழி என்றால் சட்டசபை முதல் நீதிமன்றம் வரையிலும் தமிழ் வழங்க வேண்டும். ஓகேங்களா? இதுதான் ஆட்சி மொழி. கல்வி மொழி என்றால் எவ்வகை கல்லூரிகளிலும் எல்லா பாடங்களையும் தமிழிலே கற்பிக்க வேண்டும். குறைகள் பல இருக்கலாம். குறைகளுக்கு தயங்காமல் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் ஆக்க வேண்டும் என்று உணர்ந்திடு. இவ்வாறு பேசிக்கொண்டிருந்தால் போதாது. உன்னால் ஆனவரை செய்.
கடிதம், பணவிடை, விளம்பரப் பலகை, விற்பனைச் சீட்டு முதலிய எல்லாம் தமிழிலேயே எழுது அப்படின்னு சொல்கிறாரு. இவற்றை தமிழில் எழுதினால் அஞ்சல் ஊழியர், வணிகர்கள், வாங்கும் மக்கள் முதலியவர்களை தமிழில் படிக்கச் செய்வது போல் ஆகும். இல்லையேயானால் அவர்கள் தமிழை மறக்கும்படி செய்வது போல் ஆகும். நீ யாருடனும் தமிழிலேயே பேசு. உலகத்தார் எல்லாரும் அவரவர் மொழியில்தான் பேசுகின்றனர். தமிழ் தெரியாதவர்களிடம் மட்டும் பிற மொழியில் பேசு. திருமணம், வழிபாடு முதலியவற்றை தமிழில் நடத்து. சமஸ்கிருதத்தில் தான் மந்திரம் சொல்லுவாங்க. அதெல்லாம் முதலியவற்றை பார்த்திங்கன்னா தமிழிலேயே நடத்து அப்படின்னு சொல்கிறாரு. சாதி சமய வேறுபாடுகளை மறக்க கற்றுக்கொள். மறக்க முடியாவிட்டால் புறக்கணிக்க கற்றுக்கொள். ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் என்ற செம்மொழியை போற்று. நான்கு பேர் சேர்ந்தால் அவர்களிடையே பண்பாலும் செயலாலும் கருத்தாலும் கொள்கையாலும் ஒற்றுமை உண்டு, வேற்றுமையும் உண்டு. ஒற்றுமையான பகுதிகளை மட்டும் பேசு. வேற்றுமை பகுதிகளை இங்கு இப்பொழுது வேண்டுவதில்லை என்று விட்டுவிடு. வேற்றுமை பகுதிகளை வற்புறுத்தி பேசினால் பொது வேலை நடக்காது என நம்பு. வெளிநாட்டு துணியை மறுப்பது போல தமிழ்நாட்டுக்கும் தமிழ்மொழிக்கும் நன்மை செய்யாத செய்தித்தாள்களை விலக்கு. நாட்டுக்கும் மொழிக்கும் இடையூறான நிலங்களை போற்றாதே. உன் காசு அவற்றிற்கு போகாமல் காத்துக்கொள். நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் உடையவர் நடத்தும் உணவு விடுதி, மருந்து கடை, துணிக்கடை முதலிய சிறு தொலைவில் இருந்தாலும் விலை சிறிது கூடுதலாக இருந்தாலும் வேறு குறைவிருந்தாலும் அங்கேயே சென்று வாங்கு. அவசரத்தின் காரணமாக வேறு காரணத்தாலோ தவறு நேர்ந்தால் தவறு என்று உணர்ந்து வருந்து. கூடிய வரையில் தமிழ்நாட்டில் தமிழ் தொழிலாளிகளால் செய்யப்பட்ட பொருள்களையே வாங்கு. உன் மொழியையும் நாட்டையும் போற்றுவதற்காக மற்றவர்களின் மொழியையும் நாட்டையும் தூற்றாதே, பழிக்காதே, வெறுக்காதே. அயலானின் தாயை பழித்து வெறுக்காதே. அயலானின் தாயை பழித்து வெறுக்காமலே நம் தாயிடம் அன்பு செலுத்த முடியும். அத்தகைய அன்புதான் நிலையானது, நீடிப்பது. தமிழர்களிடையே உள்ள பகை, பிரிவுகளை மேலும் வளர்க்கும் செயல்களை செய்யாதே. அத்தகைய சொற்களை சொல்லாதே. அவ்வாறான எண்ணங்களையும் எண்ணாதே. தமிழரிடையே ஒற்றுமை வளர்க்கும் சிந்தை, சொல், செயல்களையே போற்று. சுவையாக இருந்தாலும் முன்னவையை நாடாதே. சுவையற்றிருந்தாலும் பின்னவையை போற்று. கொள்கைகளும் கட்சிகளும் இயக்கங்களும் நாட்டு மக்களின் நன்மைக்காக தோன்றியவை. ஆகவே கொள்கைகள், கட்சிகள், இயக்கங்களை விட நாட்டு மக்களின் நன்மையே பெரிது என்று உணர்.
தமிழ்நாடு உயர வேண்டுமென்றால் இங்குள்ள மலையும் காடும் நிலமும் நீரும் உயர்தல் அல்ல. இங்கு வாழும் யாவரும் ஒன்று என்று கருது. ஆகவே இந்நாட்டில் உள்ள வறுமை, வேலையில்லாத் திண்டாட்டம், பிச்சை எடுத்தல் முதலிய கொடுமைகள் ஒழிய வேண்டும் என்று கருது. ஏழை என்றும் அடிமை என்றும் இல்லை என்று பாரதியார் கண்ட கனவைப் போற்று. வறியவர்களைக் காணும்போதெல்லாம் நினை. வறியவர்கள்னா வறுமையில் இருக்கவங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்னும் நல்ல நிலை வர வேண்டும். உலகம் ஒரு குடும்பமாக வாழ வேண்டும் என்று ஆர்வம் கொள். அந்த நிலை வந்தால் நாட்டுப்பற்று என்பது வேண்டாததாகிவிடும் என்று அறிந்து கொள். அதுவரையில் நம் நாட்டிற்கும் நாம் செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது என்பதை மறவாதே. ஊருக்கெல்லாம் பொதுக்காவல் சிறந்த முறையில் ஏற்படும் வரையில் ஒவ்வொருவரும் தம் வீட்டை தாழிட்டு காத்து கொள்ள வேண்டுமல்லவா? அதுபோல உலகத்திற்கு பொதுவான ஒரு சிறந்த ஆட்சி முறை ஏற்படும் வரையில் நம் நாட்டை நாம் தவறாமல் காத்து கொள்ள வேண்டும். அது குறுகிய நோக்கம் அன்று, இன்றியமையாத கடமை என்றும் உணர்ந்து கொள். உன் மானத்தை விட நாட்டின் மானம் பெரிது என்று உணர். உன் உயர்வை விட நாட்டின் உயர்வு இன்றியமையாதது என்று உணர். உன் நலத்தை விட நாட்டின் நலம் சிறந்தது என்று உணர். நெருக்கடி நேரும் பொழுது உன் நலம், உயர்வு, மானம் ஆகியவற்றை நாட்டுக்காக விட்டு கொடு. தலைமை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும். நீ அதை தேடிக்கொண்டு போய் அலையாதே. நீ தேட வேண்டுவது தொண்டு. தலைமை தாங்குவது ஒரு வகை தொண்டுதான். தன்னலம் அற்றவருக்கு அது பொறுப்பும் சிக்கலும் மிகுந்த தொண்டு. அத்தகைய தலைமை பொறுப்பு எப்போதாவது உன்னை நாடி வந்தால் ஏற்றுக்கொள். ஆனால் தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்பது உன் நெறியாக இருக்கட்டும். இந்த நாட்டில் சொன்னபடி செய்ய ஆள் இல்லை. ஆனால் கண்டபடி சொல்ல ஆள் ஏராளம் அப்படின்னு சொல்லிட்டு விவேகானந்தர் சொல்கிறாரு. ஒவ்வொருவரும் ஆணையிடுவதற்கு விரும்புகின்றார். அடக்கி ஒழுகுவதற்கு யாரும் இல்லை. அதனால்தான் வீழ்ச்சி நேர்ந்தது என்றார் விவேகானந்தர். ஆகையால் பொது நலத்திற்காக கட்டுப்படுதல், கீழ்ப்படிதல், தொண்டு செய்தல் இவற்றை பெருமையாக கொள். மேலும் நான் விரிவாக எழுதி கொண்டிருக்க வேண்டியதில்லை. உனக்கு போதிய அறிவும் திறமையும் இருக்கின்றன. அவற்றை தக்க வழியில் பயன்படுத்த வேண்டுமே என்பதுதான் என் கவலை. அதனால்தான் இவ்வளவு எழுதியிருக்கிறேன். உன் அண்ணன் வளவன். இதோட இந்த கடிதம் முடியுது. Thank you.